Hi friends, welcome back to Trending Topics. நேற்று தினம் பார்க்கும்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய லேட்டஸ்டான வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. 76 வயசுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனுஷன் வந்து எவ்வளோ ஸ்பீடாக நடக்கிறாரு பாருங்க. அப்படியே கூஸ்பம்ப்ஸ் மூமெண்ட்ஸ் ஏற்படுத்துற வரைக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்பீடாக வாக்கிங் ஸ்பீட் அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளவு உற்சாகமாக நடத்துறாரு. அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து அவரோட லுக் பார்த்தீங்கன்னா வந்து பியர்டு லுக் வந்து அப்டேட் பண்ணியிருக்காரு. அதாவது பிரெஞ்ச் பியர்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுங்க இந்த பியர்ட் லுக்கை பார்க்கும்போது. அதாவது ஜெயிலர் 2 திரைப்படத்தில் அவர் லுக் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது இதுக்கு முன்னாடி நடிச்சிருந்ததுக்கும் இப்போ வந்து லுக்கை வந்து அப்டேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வேற மாதிரியான காஸ்டியூம்ல வந்து ஐ மீன் படத்தில் நடிக்கப்படுற அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஜெயிலர் 2 திரைப்படம் கண்டிப்பாக வேற மாதிரி வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அண்ட் 74 வயதுல அவரோட வேகம் பார்த்தீங்கன்னா வந்து சுறுசுறுப்பு, ஸ்பீடு, அந்த கரிஸ்மா எல்லாமே வந்து பவர்ஃபுல். அவர் நடந்து வர ஸ்டைலை பார்த்தீங்கன்னா வந்து வேற அளவு கூசம்ஸ் ஆன மூமெண்ட்ஸை வந்து கிரியேட் பண்ணுதுன்னு சொல்லி ஆகணுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய அந்த நடை, உடை, பாவனை அனைத்து வந்து நல்லா இருக்கு. அண்ட் மற்றவங்களுக்கு ரெஸ்பெக்ட் அந்த ஒரு விதம் எனக்கு பிடிச்சிருக்கு. ஓகே நண்பா, இந்த ஒரு வீடியோ பார்க்கும்போது ஒரு கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மறக்காமல் ட்ரெண்டிங் டாபிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.